நான் எப்பயுமே ஆட்டோவில் போகும்போது அந்த ஓட்டுநர்கிட்ட பேசிக்கிட்டே போவேன். பெரும்பான்மையான ஆட்டோக்காரர்கள் வந்து நம்ம பேச்சு கொடுத்தாலே அவங்க மகிழ்ச்சி அடைஞ்சிடுறாங்க. அவங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் பற்றி கேட்கும்போது அந்த எல்லா விஷயத்தையும் நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிறதுக்கு அவங்க தயாராக இருக்கிறாங்க. இறங்கும்போது கண்டிப்பாக சொல்கிற ஒரு வார்த்தை, இவ்வளோ தூரம் யாருமே எங்ககிட்ட பேசுனது இல்லைம்மா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போது சமீபத்தில் ஒரு ஆட்டோக்காரர்கிட்ட நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது வந்து உங்களுக்கு எத்தனை குழந்தைங்க ஐயா அப்படின்னு சொல்லி கேட்டேன். எனக்கு 4 பொண்ணு அப்படின்னு சொன்னோன்னே நான் கொஞ்சம் பயந்துட்டேன். ஐயோ 4 பொண்ணா, 3 பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேம்மா, ஒரே ஒரு பொண்ணுக்கு தான் இன்னும் கல்யாணம் பண்ணலை அப்படின்னு சொல்லி சொன்னார். ரொம்ப சந்தோஷங்க ஐயா. ஏன்னா வந்து ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறது இப்போ அவ்வளோ கஷ்டமாக இருக்குது, நீங்கள் 4 பொண்ணு அப்படின்னதும் நான் கொஞ்சம் பயந்துட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, நானும் குழந்தை இப்போ 3வது பொண்ணு 4வது பொண்ணுன்னு பிறக்கும்போது கொஞ்சம் பயந்துருந்தாம்மா. ஆனால் எனக்கு வந்து எந்த கஷ்டமும் தெரியல, பிள்ளைங்கள்லாம் கொஞ்சம் நல்லாவே படிச்சுட்டுங்கிறேன். +2 முடித்தோன்னு ஒரு வருஷம் 2 வருஷம் கழிச்சு கழிச்சு நான் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன். ஆனால் அந்த கடைசி பொண்ணு இருக்கு பாருங்க, அதுக்கு நான் கொஞ்சம் செல்லம் அதிகமாக கொடுத்துட்டேன். அது கொஞ்சம் நல்லா படிச்சுது. சரி, இப்போ வந்து சென்னையில் ஒரு தனியார் வங்கியில் வேலை செய்யுது. ஏன்னா 30 வயசு ஆகுது, இன்னும் கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டேங்குது, தட்டி கழிச்சுட்டே வருதுமா, அது மட்டும் சொன்ன பேச்சே கேட்க மாட்டேங்குது, அதிகமாக படிக்க வச்சது தப்போ அப்படின்னு தோணுது அப்படின்னு சொல்லி சொன்னார். இல்லைங்கய்யா, வந்து அவ என்ன நினைக்கிறான்னு எனக்கு தெரியல, நீங்கள் வந்து பேசி பாருங்க, அவ மனசுக்குள்ள என்ன இருக்கு அப்படிங்கிறத நீங்கள் பேசுனீங்கன்னா அவ வந்து மனசு திறந்து சொல்லுவா. இல்லை யாரையாவது விரும்புகிறாளான்னு கேளுங்க. இல்லை இல்லைம்மா, அதெல்லாம் விரும்பலைன்னு சொல்லிடுச்சு, ஆனால் வந்து கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது நான் சொன்னேன், ஏதாவது ஒரு பயமோ அந்த மாதிரி இருந்தால் கூட சில பிள்ளைங்க வந்து கல்யாணத்துக்கு சம்மதிக்காதுங்க, அதனால அவங்க அம்மாவை விட்டு பேச சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா வேற யாராவது ஒரு மனோதத்துவ டாக்டர் அது மாதிரி யார் யார்கிட்டையாவது உட்காந்து பேச சொல்லுங்க. ஏன்னா 30 வயது ஆகுது அப்படின்னு சொல்றீங்க, அதுக்கு மேலே போனால் மாப்பிள்ளை பார்க்கறதும் கஷ்டம், அதுக்கப்புறம் வந்து குழந்தை பிறக்கிறதும் கஷ்டம். எது எது எந்தெந்த காலத்தில் நடக்கணுமோ அந்தந்த காலத்தில் நடந்துடணும் இல்லையா? அதனால நீங்கள் கொஞ்சம் பாருங்க அப்படின்னு சொன்னோன்னு அவர் இறங்கி அப்படியே வந்து அவர் கண்ணெலாம் தண்ணி கலங்கிடுச்சு. இதை யார்கிட்டயாவது எனக்கு சொல்ல மாட்டோமா அப்படின்னு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுமா. நீங்கள் கேட்டதும் எனக்கு வந்து அவ்வளோ ஒரு மனசு சந்தோஷம், என் பாரமே இறங்கி போச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாருன்னு வச்சுக்கோங்களேன். இது மாதிரி பல பேரும்.